டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் அன்புடன் LKN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கி போட போகிறது, நான் என்னுடைய யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், ஜிமெயில் அக்கௌண்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னு போன வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அது கோவிட் வந்த சம் டைம் 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்பை பார்த்தா என்னன்னே தெரியல. இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். யூடியூப்பை திறந்தா ஒரே திட்டு வசவு, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு அவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை தான் பேசுகிறாங்க. அந்த மரத்தில் ஒரு பூ பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பூவுன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில். ஆமாம், இப்போ யூடியூப் சேனல், அதாவது நான் சொல்கிறது தமிழில் மட்டும், ஒன்று கூட கண்ணை எடுத்து பார்க்க முடியல, கேட்க முடியல. ஆள் ஆளுக்கு அடுத்தவனை திட்டுறாங்க. அப்படி திட்டினா திட்டுறவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரியும், மற்றவங்கெல்லாம் இவங்க யாரை திட்டுறாங்களோ அவங்கெல்லாம் கெட்டவங்க மாதிரியும் அப்படி ஒரு வர்ணனை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதெல்லாம் நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் 2 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் இன்டர்வியூ கேட்குறாரா, இன்னொருத்தர் இன்டர்வியூவில் பதில் சொல்கிறாரு. அந்த மாதிரி 2 பேர் எடுத்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ஒருத்தர் பதில் சொல்கிறாரு. 2 பேருமே நல்லவங்க. இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்களோ அவங்க எல்லாம் கெட்டவங்க. அதாவது இவங்கெல்லாம் பாண்டவர்கள், அவங்கெல்லாம் கௌரவர்கள். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு பொது வெளியில் என்ன பேசுறது அப்படிங்கிற ஒரு விவஸ்தையே இல்லை. இப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்களோ அவங்ககிட்ட இருந்து லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு 2 பேரும் பேசுகிறாங்க. இப்போ என்னன்னா, யூடியூப் சேனல் வந்து இப்போ டிவி எல்லாம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் தான் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ டிவி சேனல் எவ்வளோ சம்பாதிக்கணும் உங்களுக்கே தெரியும். அவங்க இவங்களுக்கு பே கொடுத்து பணம் கொடுத்து இப்படி வேண்டாதவங்கள பற்றி பேசுங்க அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் போட்டு அதுக்கு வந்து கேமராமேன் அவங்க இவங்களெல்லாம் போட்டு நல்லா ஒரு நல்ல கேமரா வச்சு நல்ல படம் எடுக்கிறாங்க. அவங்கள பேச சொல்லி எடிட் பண்ணி அழகாக சினிமாவில் எப்படி போடுவாங்களோ அப்படியே போடுறாங்க.
திட்டுறவனெல்லாம் நல்லவன், யாரை பற்றி திட்டுறாங்களோ அவங்கெல்லாம் கெட்டவங்க. இதுதான் அவங்க மெயின் சப்ஜெக்ட், கண்டென்ட் அதுதான். இப்போ ஒரு சில இது ஓடிட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும். நான் அதை பற்றி பேச வரல. இப்போ யூடியூப் சேனல் எப்படி ஆயிடுச்சு நம்ம தமிழ் சேனல் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். எல்லாரும் காசை வாங்கிட்டு ஆபாசமாக பொது வெளியில் பேசுகிறாங்க. அட இப்படி பேசலாமா அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு உரைக்கலை. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா பொதுவாக இவங்க பேசுகிறது பெண்களை, அதுவும் சினிமா டிவி துறையில் இருக்கிற பெண்களை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுகிறது பொது வெளியில். அப்போ இவங்க வீட்டு பெண்களெல்லாம் அப்படியே கண்ணகிங்க மாதிரியும் மற்றவங்கெல்லாம் சோரம் போனவங்க மாதிரியும் பேசுகிறாங்க. பெண்களை பற்றி பேசினா என்ன தண்டனைங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் பெரிய அரசியல் சப்போர்ட் இருக்கிறதுனால நம்மளை வந்து யார் என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே செஞ்சாலும் லட்சக்கணக்கில் வாதாடுறதுக்கு பெரிய பெரிய வக்கீலுங்க இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தில் அப்படி பேசுகிறாங்க. இப்போ பார்ப்போம், பொதுவெளியில் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறாரு, ஒருத்தர் பதில் சொல்கிறாரு. அவங்கெல்லாம் யாருங்கிறீங்க? ஒரு 40-50 வயசுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்களாக இருந்தவங்களாம். அதனால் அவங்களுக்கு அப்போ இருந்த சினிமாக்காரங்களையும் பொது வெளியில் இருக்கிறவங்கள பற்றியும் நல்லா தெரியுமா. அவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதாவது அவங்கள பற்றி ரகசியெல்லாம் சொல்கிறாங்களாம். அதாவது சினிமாக்காரங்க தான் மெயின் டார்கெட்டு. அப்போ வந்து சினிமா மட்டும்தானே இருந்தது. இந்த மாதிரி டிவி, இந்த யூடியூப் சேனல், டிவி எல்லாம் கிடையாது இல்லையா? அதனால் அவங்கள பற்றி மட்டுமே சொல்கிறாங்க. சினிமாவில் யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்களுடைய பலவீனம் என்ன, அவங்களுடைய அந்தரங்கம் என்ன அப்படிங்கிறது எல்லாம் விலாவரியாக சொல்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு அவ்வளோ தெரியுமா அப்படி சொல்லிட்டு அதுக்கு லட்சக்கணக்கில் காசு வாங்கிக்கிறாங்க. ஓகேப்பா, அப்படி காசு வாங்கிட்டு இவங்க சொல்கிறதான் இப்போ வந்து யூடியூப்பில் நிறைய நம்ம பார்க்க முடியுது. நல்லது எதுவுமே பார்க்க முடியல. இந்த மாதிரி டீச்சிங் வீடியோஸ் போடுறவங்களுக்கு காலமே இல்லை, எல்லாம் போயிடுச்சு. என்னோடய வியூஸு, என்னுடைய வாட்ச் ஹவர்ஸு எல்லாமே போயிடுச்சு. நான் இப்போ சும்மா பேருக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன், சும்மா என்னோடய ஹாபிக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
என்னோடய வீடியோஸ் வியூ போகும், எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கையே எனக்கு இல்லை. சும்மா நான் வந்து போட்டுட்ருக்கேன், படிக்கிறவங்க படிக்கட்டும். ஏன்னா நான் போடுறதெல்லாம் teaching videos, Hindi, music, philosophy of religion போடுறேன். ஃபிலாசபி அண்ட் ரிலிஜன், எல்லா ரிலிஜனை பற்றியும் போட்டுட்ருக்கேன். படிக்கிறவங்க படிக்கட்டும் அப்படின்னு போட்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு மஞ்சள் ரோஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. அப்புறம் இன்னும் கூட எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, பெரிய அரசு அதிகாரிகளை பற்றி. அப்புறம் இவங்கெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்க, இவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் லஞ்சம் கொடுத்தாங்க, அப்புறம் யார் யார் கூட ஹோட்டலில் இருந்தாங்க. அதில் எஸ்பெஷலி இவங்க பேசுறது வந்து பெண்களை, அதுவும் சினிமா துறையில் டிவியில் இருக்கிற பெண்களை பற்றி. அப்படி அவங்க தமிழில் பார்த்தாவே அந்த மாதிரி கொடுத்துறது, அப்போ தானே அவங்க வீடியோவை பார்ப்பாங்க அப்படின்ட்டு. யார் யார் கூட போனாங்க, இந்த மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான வீடியோஸ் போகுது. இல்லை யார் என்ன சொல்கிறாங்கன்னு நான் பேர் சொல்ல விரும்பலை. நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் தேவையா அப்படின்னா தேவையில்லை தான். ஆனால் அதை படிக்கிறதுக்கு பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குன்னு இவங்க நம்புகிறாங்க. இப்படி அவங்கள திட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்காரரை திட்ட சொல்லி அதற்கு எதிர்கட்சிக்காரங்க இவங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏது அவ்வளோ பணம் அப்படின்னா, எல்லாம் மக்களை ஏமாற்றி சம்பாரித்து வச்ச பணம் தான், கவர்மெண்ட்டை ஏமாற்றி சம்பாரித்து வச்ச பணம் தான், குறுக்கு வழியில் சம்பாதிக்கிற பணம் தான் எல்லாம் வருது. ஆஹா, இப்போ இந்த வெள்ளைப்பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நிறைய பூத்துருக்கு. இன்னும் அடுத்த 4 நாளைக்குள்ளே பூக்கும். இப்போ ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பமாயிடுச்சு, அதனால் நிறைய பூக்கள் பூக்குது. பாருங்களேன், இந்த அழகு பூ பாருங்கள், வயலட் கலரில் பர்பிள் கலர். இது வந்து எலுமிச்சம்பழம் மரம் பாருங்கள், எலுமிச்சம்பழம் காய்ச்சிருக்கு. அப்படியே தான் இருக்கும், அதை யாரும் பறிக்க மாட்டோம், அப்படியே இருக்கும். ஒன்று ஒன்று கீழே விழுந்துடும் பாருங்கள், இங்கே இருக்க கீழே கீழே விழுந்தப்புறம் எடுத்து வந்து சமையலுக்கு ஜூஸ் போட யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மரம் பாருங்கள், அழகு மரங்கள். இது வந்து இந்த அரளி செடி நம்ம ஊர்லேயே இருக்கும் இல்லையா, எல்லா ரோட்லையெல்லாம் ரெண்டு பக்கமும் வச்சுருப்பாங்கல்ல, வெள்ளை அரளி, சிகப்பு அரளி, அவ்வளோ அழகாக பூக்குது பாருங்கள். இன்னும் பாருங்கள், இந்த ரோஜா செடி எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். இன்னும் வரேன், நான் சொல்ல வரேன் வாங்க.
இந்த சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி வந்து இருக்காங்க. சமூகத்துக்கு இவங்க என்ன செயல்பாடு பண்ணாங்க, என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சமூக சீர்திருத்தவாரி அப்படின்னு ஒருத்தர், அவங்கெல்லாம் இப்போ இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அவர் அப்படி இப்படி இப்படி, இவரை பற்றி எனக்கு தெரியும், 40 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும், நான் ஜெயிலில் இருக்கும்போது பார்த்துருக்கேன், நான் கம்யூனிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இப்போ இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு ஒரு டிவி சேனல்லேருந்து வந்து உட்காந்துட்டு கேள்வி கேட்குறாங்க. கேட்டு அதுக்கு பதிலை வாங்கி இவங்க அதை அப்லோட் பண்ணுறாங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த விதைகள், சிகப்பு விதைகள் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு வேறு செடி, அது வந்து அரளி செடி, பூக்கள் பாருங்கள். இது வேறு செடி, அவ்வளோ அழகாக அந்த விதைகள் வந்து சிகப்பு கலரில் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. எப்படி செடிகளெல்லாம் பாருங்கள், அப்படியே இலைகளெல்லாம் எப்படி இருக்குன்றீங்க, அப்படியே பிளாஸ்டிக் இலைகள் மாதிரி இருக்குது. இங்கே வந்து நிஜமான பூக்களெல்லாம் பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக் பூக்களெல்லாம் நிஜமான பூ மாதிரி இருக்குது. அதான் பாருங்கள் எப்படி செந்தளிர், அவ்வளோ அழகான இலைகள் அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், இவ்வளோ அழகு பாரு, மேலே வரைக்கும் போகுது பாருங்க. இதோ எப்படி பாருங்க பூக்களெல்லாம். இந்த இலை தான் சொன்னேன் நான். எப்படி பாருங்க, அப்படியே பிளாஸ்டிக் மலர் மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக் இலை மாதிரி. அப்புறம் வாங்க இன்னும் பாருங்க, மரம் செடி கொடி எல்லாம் பசுமையாக அப்படியே ஒரு பசுமை போர்த்திய பூங்கா அப்படி இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, இந்த இலையும் பூக்களும் அப்படியே டபுள் கலர், அப்படியே லைட் ரெட்டு, அப்புறம் ஒரு பச்சை. விஷயத்துக்கு வருவோம். இப்படி பேசுகிறாங்கல்ல அவங்க எல்லாம் இப்படி கண்டதையும் யூடியூப்பில் போடலாம் அப்படிங்கிறத பற்றி யாருமே கேட்கறது இல்லை. ஏன்னா கேட்க முடியல. யூடியூப் வந்து எங்கே ரன் ஆகிறாங்க, எங்கே அப்லோட் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னா அமெரிக்காவில். அங்கே வந்து அவங்க வந்து இதைத்தான் செய்யணும், இதைத்தான் செய்யக்கூடாது அப்படின்ட்டுலாம் அவங்க ஒன்றும் ரூல்ஸ் இல்லை. ஏன்னா இது 10 வருஷத்துக்கு முன்னே ஆரம்பமாயிடுச்சு. அப்போல்லாம் இந்த மாதிரி யாரும் போடல தமிழ்நாட்டில். இப்போ தான் யார் வேணால் சுதந்திரம், பத்திரிக்கை சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எதை வேணால் போடலாம், எதை வேணால் பேசலாம், யாரை பற்றி வேணால் என்ன வேணால் சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இது இந்த சொசைட்டிக்கு நல்லதில்லை.
இப்படியே போனால் வருங்காலத்தில் இளைஞர்கள் என்ன ஆவாங்க? அப்போ யார் வேணால் யூடியூப் சேனல் போடலாம், யாரை பற்றி வேணால் என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிறது ஆயிப்போச்சு. இப்போவே ஆயிப்போச்சு. வருங்காலத்தில் என்ன, இப்போவே ஆயிப்போச்சு. இன்னும் பாருங்களேன், ரோஜா செடி எவ்வளோ ரோஸ் பூத்துருக்கு பாருங்க. அழகாக மொக்கும் பூவும் மொக்குமா அழகாக பூத்துருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கே காசு கொடுத்து இதை போட சொல்கிறாங்க. போட்டு இவங்களுக்கு வருமானம் இந்த யூடியூப் மூலம் வருதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இவங்களை பேச சொல்கிறவங்க இவங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. அதனால் அவங்க இந்த யூடியூப் வீடியோவெல்லாம் போடுறாங்க. ஆனால் என்ன மாதிரி டியூட்டோரியல்ஸ், அதாவது மியூசிக்கு, லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குற வீடியோ போடுற எண்ணற்ற பேர்கள் வந்து நாங்கள் ஒன்றும் இல்லாமல் சர்வீஸ் பண்ணுறோம். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மியூசிக் சொல்லிக் கொடுக்குறவங்க, லாங்குவேஜ் சொல்லிக் கொடுக்குறவங்க, நான் இப்போ ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறேன், அது மாதிரி தமிழும் சொல்லிக் கொடுக்குறேன், இசை பற்றி இசையியல் போடுறேன். ஆனால் இது மாதிரி போடுறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. பெனிஃபிட்டை எதிர்பார்த்து நான் இப்போ போடலை. நான் வந்து கற்றுக்கிட்டோம் ஸ்டூடெண்ட்ஸு சொல்லிக் கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் போட்டேன் நான் முதல்ல வீடியோ. நான் ஸ்டார்ட் பண்ணது இந்த கோவிட் பீரியடில். அப்போ நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, வரவேற்கத்தக்க முயற்சி தான். ஆனால் அதெல்லாம் நல்லதுக்காக இருக்கும், கெட்டதுக்காக இருக்கக்கூடாது. ஒருத்தரை பற்றி அசிங்கமாக இல்லாததும் பொல்லாததும் பேசுகிறதுனால என்ன லாபம் உனக்கு வந்துடப்போகுது அப்படின்னா, லாபம் இருக்குது அவங்களுக்கு. யாரை பற்றி திட்டுறாங்களோ அவங்க ஆப்போசிட் பார்ட்டியிலேருந்து லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க. நல்லா வீடு, காரு, நிலம் அப்படி வாங்கி வச்சுட்டு நீ திட்டுறா ராசா நான் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க, செய்கிறாங்க. இது இந்த சமூகத்துக்கு ஆரோக்கியமானது அப்படின்னா இல்லை. இப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வரணும். எப்படி கொண்டு வருவாங்க? இப்போ சினிமாவுக்கெல்லாம் வந்து சென்சார் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் போடக்கூடாது அந்த படத்தை அப்படின்னு சென்சார் பண்ணிடுறாங்க. ஆனால் யூடியூப்பில் சென்சார் இருக்கா? இல்லை. ஏன்னா இது வந்து அமெரிக்கன் கம்பெனிக்காரரு நடத்துறது. அவர் வந்து ஏதோ கணக்கெல்லாம் வச்சுருக்காங்க, அல்காரிதம் அப்படின்னுட்டு. நிறையா பேர் பார்த்தா அது கொண்டு போகும். அதெல்லாம் மிஷின், எல்லாம் ஆட்டோமேட்டிக் டெக்னாலஜி. இத்தனை வியூஸ் போனால் இத்தனை அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய பக்கா பிளான் ஒன்று இருக்குது. அது அடுத்த இதில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, அடுத்த டிவியில், அடுத்த எபிசோடில்.
அது எப்படி வருதுங்கிறது அது பெரிய ஒரு பிஸ்னஸ் டெக்னாலஜி, அது அப்புறம் சொல்கிறேன். இப்போது நான் யூடியூப் ஆரம்பித்ததனுடைய பிரயோஜனமே எனக்கு ஒன்றும் இல்லை, எக்ஸப்ட் என்னுடைய மனசாட்சிக்காக, என்னுடைய இன்ட்ரெஸ்ட்காக நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்த தௌசண்ட்ஸ்க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வரல, வியூஸ் வரல. ஏன்னா இந்த மாதிரி கச்சடா திங்ஸ் எல்லாம் வியூஸ் போகும்போது நம்ம வீடியோவை யார் பார்க்குறாங்கன்னா ஒருத்தரும் பார்க்குறதில்ல. அதுதான் அங்கே பிரச்சனை. ஏன்னா மக்களுக்கு இந்த மாதிரி காசிப் தான் பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கோ இல்லையோ அவங்க போடுறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க இல்லையா? பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறது நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் தானே. அப்படி பார்த்துட்ருக்காங்க. பார்க்குறாங்களோ இல்லையோ அவங்க போடுறாங்க. இது மாதிரி ஒரு 100 வீடியோ வருதுங்க. அந்த சேனல் இந்த சேனல் அப்படி பார்த்தாங்க எப்படி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 100 வீடியோ பக்கம் கிட்டத்தட்ட, நான் சொல்கிறது கம்மியாக கூட இருக்கும், இன்னும் கூட ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு 100 வீடியோ இந்த மாதிரி வருது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அதையெல்லாம் பார்க்காதீங்க, ஒமிட் பண்ணுங்கள், எல்லாம் பிளாக் பண்ணுங்கள். உங்கள் வீடியோவில் உங்கள் இதிலேருந்து யூடியூப் சேனல்லேருந்து அதையெல்லாம் பிளாக் பண்ணுங்கள். நாங்கள்லாம் இதை பார்க்க மாட்டோம். இது உண்மையோ பொய்யோ அது நமக்கு எதுக்கு? பொய் பேசுகிறோம், பேசிகிட்டே தான் இருப்பான். பராசக்தி வசனம் மாதிரி நினச்சி பாருங்க. கோவிலே வேண்டான்னு சொல்லலை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாகி விடக்கூடாது அப்படின்னு சொன்ன. கொடியவர்கள் தான் இப்போ நிறையா இருக்காங்க. எல்லாம் பசப்பு, வெளியில் வேஷம். இப்படியே போனால் நல்ல பசங்க, நல்ல கிராமத்து பசங்க படித்து முன்னேறணும்னு வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அவங்களையும் வாழ விடாமல் வளர விடாமல் தடுக்கிறது இந்த யூடியூப் சேனல். எல்லா பசங்கக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கு. எது இருக்கோ இல்லையோ வீட்டில் பேரண்ட்ஸை குச்சி பிடுங்கி ஒரு செல்ஃபோன் வாங்கிக்கிறாங்க. எப்போ பாரு 24 மணி நேரம் அதைத்தான் நோண்டிகிட்ருக்குறாங்க. எக்ஸப்ட் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச, வீட்டு நிலைமை புரிஞ்ச, நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸை தவிர மற்றவங்க எல்லாம் இதுலேயே தான் இருக்காங்க. இது வந்து ஒரு சமூக அவலத்தை கொண்டு வந்துடும்.
இப்படி டிவியில் நியூஸ் போடுறது, அதாவது யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோ போடுறத தயவு செய்து குறைச்சிருங்க. உங்களுக்கு இதனால் என்ன லாபம்? இது பற்றா, அதுதான் பேப்பர் வருது, பேப்பர் வாங்குறவன் படிச்சுட்டு போகிறான். நீ ஏன் இதை டைரெக்டாக குழந்தைங்க மனசில் ட்ராயிங் ரூம்க்கே கொண்டு வரீங்க? இந்த மாதிரி இந்த சமூக அவலத்தை இந்த மாதிரி அடுத்தவங்களை திட்டி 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 அசிங்க அசிங்கமாக அவங்களுடைய அந்தரங்கத்தை பற்றி எஸ்பெஷலி இவங்க வந்து நோட் பண்ணுறதெல்லாம் பெண்களை பற்றி. சினிமாவிலேயோ சின்னத்திரையிலையோ இல்லை மற்ற அரசாங்கத்திலேயோ பொது நிறுவனத்திலேயோ ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி அசிங்க அசிங்கமாக போடுறாங்க. பெண்கள் மட்டும்னா அப்போ அவங்களோட ஆண்கள் இல்லையா? அவங்கள பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. சமூகத்தை சீர்திருத்தலாங்களாம், இந்த சாக்கடையை அப்படி சுத்தப்படுத்துகிறாங்களாம். அதனால் பெண்கள் தான் இவங்களுடைய இலக்கு. இந்த மாதிரி வீடியோக்களை தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்காதீங்க. நான் அடுத்த வீடியோவில் இந்த யூடியூப்பில் வர வீடியோவை பற்றி அதனுடைய இப்போ இருக்கிற நிலவரத்தை பற்றி போடுறேன். இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் சந்திப்போம். பாய்.